Hello friends, welcome to my channel Vidhya Views. வீட்டில் இருக்க ரெகுலர் ஃபுட் ஐட்டம் வச்சு சாப்பிட்டு வெயிட் லாஸ் எப்படி பண்ணுறதுன்னு பற்றின வீடியோ தான் நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். அதில் குறிப்பாக மேக்ஸிமம் ஒயிட் ரைஸ் அவாய்ட் பண்ணிட்டு எப்படி நம்ம பிளேட் பண்ணிக்கணுன்றது தான் பார்க்குறோம். வெயிட் லாஸ் சீரீஸோட டே ஃபோர் மெனு பார்த்துடலாம் வாங்க. இந்த மெனுவை வெயிட் லாஸ் அப்புறம் டயபெட்டிக்ஸில் இருக்கவங்க டெஃபினட்டாக ஃபாலோ பண்ணலாம். நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் ஒரு ஒரு வேளைக்கும் நம்ம பிளேட்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸும் twenty five percent proteins and twenty five percent carbohydrates கண்டிப்பாக எடுத்துக்கணும். மார்னிங் ஒரு மூணு கப் அளவில் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு பட்டைத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், இது கூடவே ஒரு துண்டு இஞ்சியை நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. இதை ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க விட்டு இறக்கிருங்க. அரை லெமனை ஸ்குவீஸ் பண்ணி சாறு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஊற வச்ச சியா சீட்ஸும் சேர்த்துக்கோங்க. கொதிக்க வச்ச தண்ணியும் இது கூட வடிகட்டி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான ரெஃப்ரெஷிங் மார்னிங் ட்ரிங்க் ரெடி. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் பிளான் பண்ணியிருக்கிறது பேன்யார்ட் கஞ்சி, அதாவது குதிரவாளி கஞ்சி. நைட்டே வந்து ஒரு எட்டு மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கிட்டேன். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாயும் ஒரு துண்டு இஞ்சியும் நறுக்கி சேர்த்துக்கிட்டேன். ஒரு கைப்பிடி அளவு கோஸை நல்லா இந்த மாதிரி சாப் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒரே ஒரு கேரட்டை பொடிசாக கட் பண்ணிட்டோம். அஞ்சு பீன்ஸையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இவ்வளோ காயும் எனக்கு போதுமானதாக இருந்தது. உங்களுக்கு தேவைன்னா வேறு ஏதாவது காய் ஆட் பண்ணிக்கணுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதையெல்லாம் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கிட்டேன். ஒரு கப் குதிரவாளி அரிசிக்கு ஏழுலேருந்து எட்டு கப் அளவில் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கஞ்சிக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணி கொதித்து வந்த உடனே நாம் ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருந்த குதிரவாளி அரிசியை சேர்த்துக்கோங்க. சிம்மில் வச்சு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் போல் கொதிக்க விட்டுடுங்க. அப்பப்போ இந்த மாதிரி கிண்டி விட்டுடுங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. எட்டு நிமிஷத்துக்குள்ளே இந்த மாதிரி ரெடியாகி வந்துடும். இப்போ கொஞ்சமாக காரத்துக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஆட் ஆன் ப்ரோட்டீன்ஸ்க்கு பாதாம் முந்திரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், டேஸ்டான குதிரவாளி வெஜிடபிள் கஞ்சி. ஸோ என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது வந்து ஒரு பவுல் நிறைய எடுத்துக்க போகிறேன். பயங்கர ஹெல்தி, ஹெவியாகவும் இருக்கும், எனக்கு பசிக்கவும் செய்யாது.
மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ரொம்ப பசிக்காததுனால ஒரே ஒரு ஸ்பூன் சியா சீட்ஸை ஆட் பண்ணி இந்த மாதிரி குட்டி கப்பில் சேர்த்து எடுத்துக்க போகிறேன். சியா சீட்ஸில் ஹை ஃபைபர்ஸ் இருக்குது, அதனால் பெருசாக பசிக்காது. அதனால தான் இந்த மாதிரி தண்ணியில் கலந்து குடிச்சிக்கணும்னு சொல்கிறேன். எவ்ரி மீலுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி, இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டோ லஞ்சோ டின்னரோ சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி கூட நீங்கள் இந்த மாதிரி கலந்து ஒரு குட்டி கப்பில் தண்ணி குடிச்சிடலாம். இது நீங்கள் சாப்பிட்டுட்டாவே உங்களுக்கு வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். நார்மலான சாப்பாடு சாப்பிட்ற அளவை விட கம்மியாக சாப்பிடுவீங்க. லஞ்சுக்கு ஓவர் நைட் ஊற வச்சு வடித்த சிவப்பரிசி, ஒரு கப் நிறைய சாம்பார், கொஞ்சமாக கொய்யாப்பழம், மூணு ஸ்பூன் அளவில் வெண்டைக்காய் பொரியல், ஒரு குட்டி கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன். ப்ரோட்டீன்ஸ்க்கு ஒரே ஒரு பிளெயின் ஆம்லேட் எடுத்திருக்கேன். இவ்வளோ தான் என்னோடய லஞ்ச் மெனு. ஃபஸ்ட்டு கொய்யாப்பழம், கேரட், வெண்டைக்காய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ப்ரோட்டீன்ஸ்க்கான எக் சாப்பிட்டுட்டு ஃபைனலாக தான் ரைஸ் அண்ட் சாம்பார் சாப்பிடணும். எக்குக்கு பதில் ஒரு கப் தயிர், அப்படி இல்லைன்னா பன்னீர், ரெண்டே ரெண்டு பாதாம், இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். Evening half cup of coffee or tea without sugar தான் வழக்கம் போல். நைட்டு ஒரே ஒரு கோதுமை தோசையும் கொஞ்சமாக சாம்பாரும் எடுத்து ஃபினிஷ் பண்ணிட்டேன் டின்னரை. இதுக்கப்புறம் பசிக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் ஓமத்தை தண்ணியில் கொதிக்க வச்சு எடுத்து குடிச்சிக்கோங்க வடிகட்டி. நான் weight loss recipes போடுறதுக்கான முக்கியமான காரணம், மிடில் கிளாஸ் ஃபேமிலியான நமக்கு ஒரு ஜாயின்ட் ஃபேமிலி சர்க்கம்ஸ்டன்ஸ் இருக்கும்போது நமக்கு மட்டும் தனியான ஒரு ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கவே முடியாது. ஸோ நம்ம வீட்டில் கிடைக்கிற பொருட்களை மட்டுமே வச்சு எப்படி நம்ம பிளேட்டை ஃபில் பண்ணி ஹெல்த்தியாக சாப்பிடணுன்றதை பற்றி தான். என்னோட மற்ற வெயிட் லாஸ் ரெசிபீஸோட வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஐ பட்டன்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். நீங்கள் எனக்காக பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டு மூணு நாளாக எனக்கு ஃபீவருன்றதுனால தான் கரெக்டான டைமுக்கு போட முடியல வீடியோ, அதுக்கு ஒரு சாரி. நாளைக்கு வீடியோவில் கேட்ச் பண்ணலாம். Thank you friends.